ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி என்ன நேற்று பார்த்தீங்களா எபிசோடு, இன்றைக்கி பார்த்தீங்களா? நேற்று எபிசோட்லேயுமே நான் பாதி தான் பேசினேன். ஏன்னு கேட்டால் அந்த டாஸ்க்கை பற்றி நான் பேசலை, அந்த சூப்பர் டீலக்ஸ் வந்து வின் பண்ணாங்க அதை பற்றி நான் பேசலை அப்படின்னும் போது இன்றைக்கி பேசலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே இன்றைக்கான டாஸ்க்கும் வருதுன்னும் போது சரி ஓகே ரெண்டுத்தையுமே பேசலாம். இன்னொன்று எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் டாஸ்க்கை பற்றி கேட்கறத விட அந்த கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சி பற்றி தான் கேட்பீங்க, இல்லை யார் சரி தப்பு என்ன நடந்தது அப்படின்னு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நேற்று கமருதீன் மேலே ஒரு விஷயம் வருது. அவர் வந்து அந்த பாரு கையில் எழுதி காமிச்சது அப்படின்னும் போது ஏற்கனவே ஒரு அடல்ட் கண்டென்ட்டும் ரெண்டு பேரும் பேசி சாரி ரெண்டு பேரும் இல்லை, இவங்க கமருதீன் பேசினாரு, அவங்க பக்கத்தில் இருந்தாங்க. ஓகே, ஆப்வியஸாக அந்த பொண்ணு பண்ணுற தப்பு, அவன் அந்த லிமிட்டை தாண்டான்னா அந்த பக்கத்தில் உட்காந்து அதை அவாய்டும் பண்ணாமல் அங்கே பக்கத்தில் உட்காந்து சிரிக்கிறது அப்படிங்கிறது நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி தான் அன்றைக்கி அவன் கையில் எழுதி காமிக்கும் போதும் அவங்க சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்தாங்க அப்படின்னும் போது, ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்கல்ல, தோழர் தோழி தோழர் தோழி அந்த பவுண்டரி செட் பண்ணிக்கோ பவுண்டரி செட் பண்ணிக்கோன்னு, அது ஏன் எல்லார் மைண்ட் வாய்ஸ்லேயும் வர மாட்டேங்குது? அப்போது இதுக்கு ரெண்டுத்துக்குமே முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் நடந்திருக்கும். அன்றைக்கி அந்த ஏஜோ கடிச்சாங்க இல்லைங்களா அந்த சாப்பிட்ற விஷயத்தில், அப்பயுமே அதுக்கு முன்னாடியுமே ஒன்று நடந்திருக்கும், அது ஒன் ஹவரில் வரல. அப்போ ரெண்டு நாள் முன்னாடியுமே என்னன்னா இது ஒரு ட்ரையாங்கிள் லவ் விஷயம். நான் இதை துஷார் கமருதீன் சண்டையிலே சொல்லியிருப்பேன். அந்த சாமான் தேய்க்கிற விசில் சண்டையில் துஷார் எகிரிட்டு துஷார் வந்து கமருதீன் எகிரிட்டு எகிரிட்டு போனது அப்படின்னும் போது அவர் அவருக்கான நியாயத்தெல்லாம் பேசுகிற துஷார் அரோரா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காருன்ற விஷயத்துல தான் கமருதீன் எகிரிட்டு போனார். அதே மாதிரி கமருதீன் அரோரா அப்படின்னு வர்ற இடத்துல துஷாரும் வந்து அந்த ஒரு ட்ரையாங்கிள் லவ் அந்த சைட் போகுதுன்னா, இந்த அப்போ இப்போ பாரு கமருதீன் அரோரா அப்படின்னு வரும்போது இது ஒரு ட்ரையாங்கிள் லவ் போகுதுன்னா, இதுல துஷார் கமர் துஷார் பாரு பக்கம் நான் வரேன். துஷார் கூட ஃபர்ஸ்ட் வீக்லலாம் சுத்திட்டு இருந்த பொண்ணு அரோரா, அந்த பொண்ணை பற்றி நான் சரி எதுவும் பேச வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். வெளியில் அந்த பர்சனல் பற்றி நம்ம உள்ளே பேசக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக நானுமே இந்த பொண்ணு அந்த பொண்ணு இந்த ஷோவில் வருதுன்னும் போது சரி வேற மாதிரி டேர்ம்ஸில் அந்த பொண்ணை வெளில சொல்கிறாங்க, நம்ம சேனல் அதை சொல்கிறது இல்லை, இருந்தாலும் இங்கே வந்து ஒரு நல்ல ஐடென்டிட்டி அந்த பொண்ணு தேடிக்கிட்டா ஓகே தான் அப்படின்னும் போது எல்லாருக்குமே மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஓகே தான், அதனால நான் எதுவும் தப்பாக சொல்ல மாட்டேன், பர்சனல் பர்சனல் இது கேம் கேமுன்னு தான் நானுமே ரிவ்யூ பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த பொண்ணோட கேம் பிளே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பேசுறதெல்லாம் சரி, இன்னைக்கெல்லாம் நல்லா வக்கனையாக வாயில வடை சுட்டுச்சு கமருதீன் கிட்ட, அதெல்லாம் சரிதான். ஆனால் இதே வடையை நீங்கள் துஷார் கிட்ட ஒரு வாரம் ஃபர்ஸ்ட் வாரத்தில் சுட்டிங்கல்லம்மா, எங்க எது வரைக்கும் பேசுனீங்க? ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் பேசுனீங்க துஷார் கிட்ட. கேட்டால் அந்த அம்மா ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்டான், இதெல்லாம் வரல ஒன் ஹவரில். கேமரா முன்னாடி இப்போ கேமரா பின்னாடி போய் ப்ரைவேட் ரூமில் அந்த அவனை கூப்பிட்டீங்க, அதுவும் வரலை. ஓகேங்களா? அப்போது ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த துஷார் பின்னாடி சுற்றிட்டு வீக்கெண்டில் வந்து துஷ் வீக்கெண்டில் கூட இல்லை வீக் டேஸில் தானே துஷாரோட கேப்டன்சி போச்சு. கேப்டன்சி போன உடனே மறுநாளே வந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஜஸ்ட் பி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற லிமிட்டை செட் பண்ணிங்க. அப்போதுலேருந்து கமருதீன் கிட்ட பிட்டு போட ஆரம்பிச்சிங்க. ஓகேங்களா? கமருதீன் ரொம்ப ஒழுங்கான்னு கேட்டால் அவனும் கிடையாது. அது ஆதிரை விஷயத்துலையோ அரோரா விஷயத்துலையோ இல்லை எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் விஷயத்துலையோ அதுலேயுமே தெரிஞ்சு போயிடுச்சு. ஓகேங்களா?
ஸோ அப்போது கமருதீன் கிட்ட விட்டு போட்டிங்க. அப்போவே அந்த பையன் என்ன பண்ணிட்டான், ஓகே நீ நானும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்ற லிமிட்டில் இப்போ துஷார் அரோரா கண்டென்ட் வர்றதில்லை. ஆனால் பிபி டீமுக்கு என்ன தேவைன்னா இந்த வாரம் அரோராவை கண்டென்ட் ஆக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதை நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, என்னோட ரிவ்யூஸ் பார்க்குறவங்களுக்கும் என்னோட ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கும் தெரியும், வீக்கெண்டில் பிஹைண்ட் the சீன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் அரோராவை அடி அடின்னு அடித்தாங்க டீமு. மூணு மணி நேரம் அரோ அரோராவை அடி அடின்னு அடித்து அழ வச்சாங்க. நீங்கள் வந்து இங்கே கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு உங்களை அவங்க எவ்வளோ காசு கொடுத்து எடுத்தாங்களோ, உங்களுக்கு எவ்வளோ சேலரி எனக்கு தெரியாது. ஆனால் வெளில ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் விஷயம்லாம் போகுதில்லை, இதெல்லாம் நான் பேச வேணான்னு பார்த்தேன் வீடியோவில். அப்போ பாரு விஷயம்னு வரும்போது அங்கே அரோரா வராங்க, பாரு கமருதீன்னு வரும்போது அரோரா வராங்க. இன்னைக்கு அரோராவை ஹைலைட் பண்ணி காட்டணுன்றதுக்காக பார்வை தப்பாக காட்டுறீங்க. நான் அகெயின் சொல்கிற, பாரு மேலே நான் தப்பு இல்லைன்னு சொல்ல, ஆனால் அரோரா மட்டும் சரியான்னு கேட்குறேன். பாரு வெஸ் அரோரான்னு வரும்போது நீங்கள் எந்த சாய்ஸ் எடுக்கிறீங்க ஓட்டிங்க்கு அப்படிங்கிறத தான் நான் கேட்குறேன். இல்லைனா கமருதீன் வெஸ் பாருன்னு எடுக்கும்போது பாரு தப்புனா கமருதீனும் தப்பு தான். அப்போது பாரு கூட நின்னா வந்து தனக்கு ஓட்டு வராது, அரோரா கூட போய் நின்னா ஓட்டு வரும். பாரு அந்த ஓட்டுன்னு நான் சொல்றது வெளி ஓட்டு கூட இல்லை, ஏன்னா வெளியில் என்ன ஓட்டு வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அன்லஸ் அதர்வைஸ் அவங்க பிஆர் செட் பண்ணியிருந்தா கூட அது ஹோப்பு கிடையாது, பிஆர் டீம் நல்லா வேலை செய்வாங்களான்னு. ஆனால் உள்ள ஒரு ஓட்டு வருது இல்லை, எங்க கனி அக்கா குரூப்ல எட்டு ஓட்டு வருது இல்ல, அந்த மெஜாரிட்டி பாரு கூட நின்னா வராது, அரோரா கூட நின்னா வரும். திவாகரை வந்து கூட வச்சுக்கிட்டா வராது, திவாகரை பகச்சிக்கிட்டா வரும் அப்படின்னு ஒன்று பண்றீங்கல்ல வினோத் கமருதீன் எல்லாமே. அதுக்குன்னு திவாகர் நான் சரின்னு சொல்ல வரல, அந்தாலும் ஒரு கோமாளி தான், ஆனாலும் ஜொல்லு பார்ட்டி தான். இதே கோமாளியோ ஜொல்லு பார்ட்டியோ பாரு எதிர்க்கும் போது அந்த குரூப்புக்கு அந்த கன்னி கன்னிங் குரூப்புக்கு ஒத்து ஒத்து போகுதுல்ல. இப்போ வீக்கெண்டில் அரோராவை அடிச்சாங்கன்னு சொல்ற இடத்துல அதனால அரோரா மேலே இந்த வீக் கொண்டு போகணும்னு நினச்சிட்டு அரோரா பக்கம் கேமராவை திருப்புறாங்க பிபி டீம். அப்போ அதே விஷயத்துல தான் நான் ரெட் கார்டு விஷயத்தையும் கையில் எடுக்கிறேன். அப்போ உள்ள வந்து ஆல்ரெடி கமருதீன் வந்து சொன்னார்ல திவாகர்னால இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு. அப்போ என்ன சொன்னாங்க இந்த சுபிக்ஷா டீம்ல, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களால தான் எங்களுக்கு பயமா இருக்கு, உங்களை பார்த்தா தான் உங்க பிசிக்கல் வயலன்ஸ், மற்றபடி எங்களுக்கு திவாகர் கூடலாம் நாங்கள் சேஃப் இல்லைன்னா நீங்க சொல்லாதீங்க பொண்ணுங்கன்னு சொன்னது இந்த சுபிக்ஷா தானே. அப்போ அதுக்கு ஒத்து போனது அந்த கும்பல் தானே. ஏமா இன்னைக்கு அந்த அவர் ட்ரெஸ் ஷர்ட் இல்லாமல் வந்துட்டு க ஷர்ட்டை கழட்டிட்டு கேமரா பண்றாருன்னா அநாகரிகமா இருக்குன்னு சொல்ற கனியக்கா, அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே ஷர்ட் இல்லாம தான் சுத்திட்டு இருந்தானுங்க மசாஜ் பண்றன்ற பேர்ல. ஏன் பாத்ரூம்ல அப்படியே போய் குளிக்க முடியாது தீபாவளி அன்னைக்கு? அவனுக்கு அந்த ஆயில் கொடுத்தாங்க, மசாஜ் பண்ணி தான் குளிப்பீங்களோ, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு மசாஜ் பண்ணிக்க வேண்டியது தானே. ஆனால் அவங்கவுங்களுக்கு தேவையான ஆள் வச்சு மசாஜ் பண்ணிட்டீங்க. அதை அந்த அந்த தேவையில்லாத கண்டென்ட் பற்றிலாம் நான் என் வியூ என்னோட ரிவ்யூவில் நான் பேசலை. ஏன்னா எல்லா ஆம்பளைங்களுமே அன்னைக்கு ஷர்ட் இல்லாமல் தான் மசாஜ் பண்ணிக்கிட்டானுங்க அவனுக்கு தேவையான விஷயத்தில், ரைட்டா? அதில் வந்து நான் யாரையுமே ஒழுங்குன்னு சொல்ல மாட்டேன், எஃப்ஜேவியும் ஒழுங்குன்னு சொல்ல மாட்டேன், இந்த திவாகரையும் ஒழுங்குன்னு சொல்ல மாட்டேன், அந்த துஷார் ஆதிரையெல்லாம் அவங்க அன்னைக்கெல்லாம் எல்லா எல்லாமே நடந்ததுங்க அந்த மசாஜுங்கிற பேரில், ஓகேங்களா? அதை அப்பட்டமாக அது கமர்ஷியல் பர்பஸ்க்காக டெலிகாஸ்ட்டும் பண்ணாங்க, நான் அதை பற்றி பேசலை. ஆனால் இப்போ திவாகர் ஷர்ட் இல்லாமல் பண்ணது அநாகரிகம்னு சொல்கிற கனியக்கா அன்னைக்கு எஃப்ஜேக்கான அட்வைஸ் கொடுத்தாங்களா? அன்னைக்குமே இந்த திவாகர் வந்து போய் கேமரா முன்னாடி ஷர்ட் இல்லாமல் தான் நின்று தி நான் இப்போ தம்ப்நெயில கூட அதே வைக்கிறேன் பாருங்க. அப்போ அன்னைக்குமே இன்னைக்கு என்ன பண்ணாரோ, இன்னைக்காச்சும் வெறும் ஷர்ட் இல்லாமல் பண்ணாரு, அன்னைக்கு ஷர்ட் இல்லாமல் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டும் பண்ணாரு மசாஜ் பண்ணிட்டு. அப்போ நீங்கள் யாராச்சும் சொன்னீங்களா? பக்கத்துல இருந்து கலை தான் வந்து அதை இது கூட ரெக்கார்ட் கூட பண்ணியிருப்பான் வீடியோ பண்ணுறது. அப்போது அப்போ அந்த வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவார். அப்போ வினோத் இன்னமும் கலாய்ச்சிருப்பார் திவாகரை. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே தீபாவளி கோலம் போடுறேன் செய்கிறேன் ரொம்ப நல்லவங்களாம் சுற்றி வராங்களா அந்த கனிவான கனியக்கா. அப்போ வந்து அந்த கனியக்கா அன்னைக்குமே சார் மசாஜ் பண்ணிங்க குளிங்க சார், கேமரா முன்னாடி இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லையே. வீட்டு தலையாக இருந்தவங்க அதை சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை? அன்னைக்கு கேமராவில் பதிவு பண்ணுறது உங்களுக்கு தப்பாக தெரியலனா இப்போ மட்டும் ஏன் தப்பாக தெரிஞ்சுது? இன்னைக்கு பிரவீன் மட்டும் ஏன் அதை பண்ணாருன்னா அன்னைக்கு உங்கள் டீமில் திவாகர் இருந்தார், ஓகேங்களா? பாரு கிட் பாருக்கும் திவாகருக்கும் ஒரு ஒரு லேசாக ஒரு கோல்டு வார் போயிட்டே இருந்தது. ஸோ பாருவை கார்னர் பண்ணோன்னு நினைக்கிறேன் நீங்கள் திவாகரை ஃபர்ஸ்ட் அவங்க சைட்லேருந்து தூக்கினா தான் பண்ண முடியும்னு போது அப்போ திவாகரை பகச்சிக்க கூடாதுன்னு ஒன்று பண்ணீங்க. அதுதான் வீக்கெண்டில் ரெட் கார்டுன்னு வந்தப்போ கூட சேஃப் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் திவாகர் சேஃப் இல்லை, அவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு, பொண்ணுங்க இருக்க இடத்துல ஷர்ட் இல்லாமல் பண்ணுறாரு, பொண்ணுங்க இருக்க இடத்துல அவர் எல்லார்கிட்டே சொல்லு விட்றாருன்னு ஏமா நீங்கள் சொல்லலை வாய் திறந்து? அப்போ அந்த இடத்துல பாரு பேசியிருக்காங்க. இல்லை அவர் என்ன, அதாவது அவங்களுக்கான பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் அவங்க மற்ற பொண்ணுங்க பேசலை, என்ன வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு, அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க பேச்சு அகெயின் பத்து பேர் ஒன்று சொன்னால் பதினொன்றாவது சொல்கிறவங்களுக்கு அதை எடுப்படாது அப்படின்னு சொல்லி வர டென் விஸ் ஒன் வரும்போது எடுப்படாதுன்னா எடுப்படலை. அதனால டீம் திருப்பி உள்ள திவாகர் உள்ள விட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் ஒரு ஜொல்லு பார்ட்டி தான், அவர் அப்படி தான் அப்படின்னு எல்லா ரிவ்யூஸுமே பேசிட்டு இருக்க இடத்துல உள்ள இருக்கவங்க தானே நீங்கள் சேஃப்னு சொல்லி வந்து அவர் வந்து உள்ள விட்டீங்க. அந்த பொண்ணுக்கான ஸ்டாண்டு, அதாவது நான் ஆல்ரெடி என் ரிவ்யூஸில் சொல்லியிருப்பேன். அப்போது ரெட் டீம் கொடுக்குற இடத்துல நீங்கள் sorry red team red card கொடுக்குற இடத்துல அந்த திவாகரையை சப்போர்ட் பண்ணி உள்ளே விட்டீங்க. மற்ற டீம்னா உங்களுக்கு பார்வை டைரெக்டாக வந்து அவங்க கூட சண்டை போடுறதுக்கோ வாய் கொடுக்கறதுக்கோ வம்பு வலிக்கிறதுக்கோ உங்களுக்கு தைரியம் இல்லை. இப்போ நடுவில் கோமாளியாக இருக்க அந்த திவாகரை உள்ளே வச்சு பார்வையும் திவாகருக்கும் ஆன விஷயத்துக்குள்ளே நம்ம நடுவில் பூந்து விளையாடலாம் நீங்கள் ஒரு பிளான் பண்ணீங்க. ஆனால் இப்போ வந்து பாரு திருப்பி திவாகர் கிட்ட பேசுவோம், இல்லை திவாகர் பாரு கிட்ட பேசுவோம், அவங்க சாரி சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ நீங்கள் திவாகரை அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா பாரு கூட பேசுகிறாங்க. போன வாரம் கமருதீன் பாரு கூட பேசும்போது கமருதீனை அடிச்சிங்க. கமருதீன் அதுக்கு மட்டும்தான் அடிச்சிங்களான்னு கேட்டால் அதுவும் ஒரு காரணம். ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது. அப்போ பார்த்தா பாருக்கு ஏழு ஓட்டு தானே அந்த இவருக்கே பத்து ஓட்டு வந்தது அப்படின்ற இடத்துல ஆதிரை அரோரா ஆதிரை பஞ்சாயத்துல கமருதீன் பண்ணது அவருக்கான விஷயம், ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பாரு வரல. வீக்கெண்ட்ல ஆதிரை அரோரா அந்த மைக்ல வெளி விஷயங்களை பேசினதுன்ற இடத்துல வரல. அதுக்கப்புறம் சுபிக்ஷா கமருதீன் விஷயத்துல பின்னாடி முதுகுல குத்துனது அப்படின்னும் போது சுபிக்ஷா கிட்ட ஏறிக்கிட்டு ஏட்டு போனது இவர் தான். அதுக்கப்புறம் துஷார் அந்த விஷயங்களுமே அவருக்கான விஷயங்கள். அப்ப அந்த இடத்துல பாருக்கான பஞ்சாயத்துக்கு அவர் போய் நிக்கல, அவர் ஏதோ ஒரு பஞ்சாயத்தை கிளப்புனாரு, அதனால அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ற இடத்துல துஷார் கமருதீனும் அரோரானா இப்ப கமருதீன் துஷார் கமருதீன் பாரு அப்படின்னு வர இடத்துல இங்கேயும் அரோரா தான் வராங்க. ஸோ அரோரா வச்சு கண்டென்ட் கொடுக்கணும்னு டீம் டிசைட் பண்ணிச்சு. அவங்க எவ்வளோ சம்பளம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்களோ, ஆனால் நீங்கள் ஆடியன்ஸ் வேஸ் ஆடியன்ஸாக உள்ள உட்காந்து ஷோ பார்க்குறீங்க, உங்களால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு டீம் நல்லா திட்டி அந்த பொண்ணு அழுது பண்ண உடனே அப்போ அப்படியே இந்த கேமராவை இந்த பக்கம் திருப்பணும்னு சொல்லி அரோராவை இன்னைக்கு நல்ல விதமாக காமிச்சு அந்த பொண்ணு உட்காந்து இன்னைக்கு பேசுதுல, எப்படி பேசுது? நீ வந்து போன வாரம்லாம் பாருக்காக போய் நின்ன, அதனால தான் உன்னை எல்லாரும் அடிச்சாங்க, பத்து ஓட்டு வந்துச்சு, அப்போ வந்து இந்த வாரம் உனக்கான ப்ளஸ் தான் இருக்கும், நீ வந்து எந்த பிரச்சனைக்கும் நீ போல செய்யலனா எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு பொண்ணுகிட்ட தான்மா பிரச்சனை பண்றீங்க, அப்போ அந்த ஒரு பொண்ணு தான் எல்லாருக்குமே பேசுது அப்படின்னு சொல்கிற இடத்துல உங்ககிட்ட டைரக்டாக எந்த பிரச்சனையும் வரல. இன்னைக்கு வந்துச்சு இல்லை, திவாகர் வெஸ் கனின்னு வந்துச்சு, திவாகர் வெஸ் சபரின்னு வந்துச்சு, திவாகர் வெஸ் எஃப்ஜேன்னு வந்துச்சுல்ல. அப்போ திவாகர் வெஸ் வினோத் நான் விட்டுறேன், அது பர்சனல். ஆனால் இதெல்லாம் வந்துச்சுல்ல. அப்போ வினோத் வெஸ் சபரியும் ஒரு நாள் வரும், வினோத் வெஸ் கனியும் ஒரு நாள் வரும், வினோத் வெஸ் எஃப்ஜேவும் ஒரு நாள் வரும். அப்போ உள்ள அந்த எட்டு ஓட்டு இருக்குல்ல, அல்லக்க எங்கள் ஓட்டு, அந்த எட்டு ஓட்டுக்கு பயந்துக்கிட்டோ இல்லை அந்த எட்டு ஓட்டுக்கு பயந்துக்கிட்டு மிச்சம் நாலு பேரும் அதுக்கான அந்த அந்த அல்லக்கை கும்பலில் சேர போறீங்கன்னா, அப்போ ஒரு பொண்ணு தான் அங்கே கேம் ஆடுதுன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு பேட் டச்சுன்னு சொன்னது தப்பா சரியான்னு எனக்கு தெரியாது. அந்த பேட் டச் இருக்கா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கல்ல, ஹெல்த்தி பவுண்டரி செட் பண்ணணும் செட் பண்ணணும். இந்த பொண்ணு அதை முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. அந்த பொண்ணு தெளிவாக சொன்ன ரெண்டு விஷயம் என்னன்னா, இது அந்த ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு சொல்லிச்சு, இதெல்லாம் எதுவும் டெலிகாஸ்ட் ஆகலை, இந்த பாரு இது வந்து ஒரு கமிட், அதை தான் ஒரு திவாகர் கிட்டே அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம். கமிட்மெண்ட்டுன்னு சொன்னா அவன் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கான் கமருதீன். அப்போ வந்து எனக்கு நான் ஹெல்த்தி பவுண்டரி செட் பண்ணணும், தோழர் தோழின்ற லிமிட்ல இருக்கலாம்னு தெளிவாக சொல்லிச்சுல. நேற்று பேட் டச் பண்றான்னு சொன்ன அதே பொண்ணு தான் இன்னைக்கு இதையும் சொல்லிச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கல்ல கமருதீன் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது எபிசோட் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, இல்லை ஓகே இது ஒரு ஒரு வந்து ஒரு ஷோவில் நேஷனல் ஷோவில் நம்ம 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 வந்து இருக்கோம், ஸோ வந்து இது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும், உன்னை விட எனக்கு தான் இது பாதிப்புன்னு சொல்கிற இடத்துல எனக்கும் தான் பாதிப்பு எனக்கும் தான் பாதிப்புன்னு ஒருத்தன் சொல்கிறானே, அவனுக்கும் தான் பாதிப்புன்னா அப்புறம் எதுக்கு அவன் அரோரா பின்னாடி சுற்றுறான், அதுக்கு எதுக்கு ஃபிசிக்கல் வயலன்ஸ் கை வாங்குறான், அவனுக்கும் பாதிப்புனா அவன் என்ன நினைக்கிறான், அவனுக்கு கேமே புரியல. உள்ள வந்து பிக் பாஸ் ஷோல நாலு பொண்ணுங்க கூட சேர்ந்து வந்துட்டு ஒரு பாட்டு பாடிட்டா, நாலு பொண்ணுங்க கூட சேர்ந்து உட்காந்து பேசிட்டா, நாலு பொண்ணுங்க கூட ஏஜோ கடிச்சிட்டா வந்து நம்ம ஷோல தெரிஞ்சிருவோம்னு ஒரு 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 அப்பட்டமான ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு மட்டமான ஒரு புரிதலோட தான் அந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்திருக்கான், ரைட்டா? அப்போ ஏதோ ஒரு பொண்ணு மேலே டிராவல் பண்ணி தான் தன்னை ஹீரோவா காட்டிக்கணும்னு அவன் சொல்லியிருக்கான். இதை நான் என்னோட ரிவ்யூஸ் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா ரம்யா ஸ்டாண்ட் எடுத்து அண்ணா அண்ணன்ற மாதிரி ஒன்று பண்ணி ஒன்று பண்ணான். அதுக்கப்புறம் ஆதிரை கூட வந்து ஆதிரை கூட பகச்சிக்கிட்டு அங்கே எகிரிட்டு எகிரிட்டு போய் அது ஆதிரை அரோரா விஷ விஷயங்கள் வரும்போது ஒன்று பண்ணான். இப்போ அதெல்லாம் செல்லுபடி ஆகலை அப்படின்னும் போது இப்போ பாரு கிட்ட வந்தான். பாருவும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓகே நானா உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறது எனக்கு ஓகே, ஆனால் அது ஒரு கமிட்மெண்ட் வைஸ் இருக்கும்னா ஓகே, நீ இங்கேயும் நூல் விடுவ அங்கேயும் நூல் விடுவ. நான் இப்படியே சொல்கிறேங்க, அந்த பொண்ணு அதை தான் சொல்லுச்சு, நீ எங்கிட்டயும் பேசுவ அரோரா கிட்டயும் பேசுவேன்னு எனக்கு அது ஓகே இல்லை, உன்னை நான் அரோரா கிட்ட பேச வேணான்னு சொல்லவே இல்லை, ஆனால் நீ பேசுறதை நான் கண்ட்ரோலும் பண்ண மாட்டேன், ஆனால் நான் கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கேன்னா எனக்கு நீ ஹானஸ்ட்டாக இருக்கணும், இல்லைனாக்கா என்ன நான் இதுக்குள்ளே வரமாட்டேன், நீ உன்னோட அது அதுவும் அந்த பொண்ணு சொல்லிச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கணும், அதை வச்சு கூட ஒரு லவ் கண்டென்ட் அப்படின்னு கொடுக்கலாம், அதுவும் தான் அந்த பொண்ணு சொல்லுச்சு, அது அது சொல்லுச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் அதை எதுவுமே நான் மறைக்கல. அப்போது எஃப்ஜே ஆதிரையை சேர்ந்து ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னா ஆனால் அது கமிட்மெண்ட் பேஸ்டாக இருக்கணும், எனக்கு ஒரு கமிட்மெண்ட்ல இருக்கிறேன்னா நீ ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. நீ அரோரா கிட்ட பேசு பேசாத அவன் இஷ்டம், ஆனால் நீ அங்கேயும் நூல் விடுவே இங்கேயும் நூல் விடுவேனா அதுக்கு நான் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேன், எனக்கு ஒரு பவுண்டரிஸ் இருக்குன்னு சொல்கிற பட்சத்தில் இது அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதே மாதிரி அவன் அந்த கையில் எழுதி காமிச்சான்ல, அந்த கையில் எழுதி காமிச்சது எந்த சுச்சுவேஷனில் நடந்ததுன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க அந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அந்த மேட்ச் பாக்ஸ் ஃப்ளிப் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த நெட் போல்டெல்லாம் வந்து மேலே மேலே அடுக்கிறது, அதில் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க வின் பண்ணி தானே அந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸ் எடுத்து நைன் செகண்ட்ஸ்குள்ளே போய் துணி எடுத்துகிட்டு வரணும்னு ஒன்று நடந்தது. அந்த டாஸ்கில் வந்துட்டு இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து நல்லா தான் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி பிக் பாஸ் டீமுக்கு எடுத்துகிட்டு வர பட்சத்தில் அந்த ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு பிக் பாஸ் வந்து கத்தனாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் தப்பாக அந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு வர சொன்னால் நீங்கள் ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தீங்க. அப்போ நான் சொல்கிறது ஒன்று உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ரூல்ஸ் போடுவீங்கன்னா இவங்க நல்லவங்க ப்ளே பண்ணுறாங்களே. கனி சபரிலாம் வந்து இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் ஆறில் இருக்கவங்களாம் நாங்கள் வந்து பவரை காமிச்சு ப்ளே பண்ணலை, நாங்கள் நல்லவங்க கேம் தான் ஆடுறோம், நாங்கள் எவ்வளோ நியாயமாக இருக்கோம் அப்படின்னும் போது அப்போ அந்த கனியக்கா இவங்க சொல்கிறாங்கல்ல, கனியம்மா உங்களுக்கும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்தேன்னா உங்களுக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, அவங்க சொன்னதாவே இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு மூளை இருக்குல்ல, நீங்கள் எதுக்கு தனியாக ஒரு ரூல்ஸ் போடுறீங்க? கிச்சனுக்கு பிக் பாஸ் வீட்டில் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க பவரை காட்டலான்னு ஒன்று இருக்குன்னா கிச்சனுக்கு வரணும் வரக்கூடாதுன்ற ரூல்ஸ் யார் போட்டது? கனியக்கா தலைமையிலையோ இல்லை கனியக்கா குரூப் வந்து கிச்சனில் இருக்கிறதுனாலையோ அந்த ரூல்ஸ் தானே அது. இப்போ இப்பயுமே பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் போடுறாருன்னா நீங்கள் அதுக்கு எதிராக எல்லா கூடயும் ஒத்துமையாக இருக்கணுன்ற மாதிரி எல்லா வீ எல்லா நாளும் எங்கள் வீட்டில் கார்த்திக் நீங்கள் பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் சேர்த்து எடுத்துன்னு வந்து நீங்கள் பல்ப் வாங்குனீங்கன்னா அதை இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல தெளிவு, அவங்க எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்ததால நம்மளுக்கு கொடுத்தாங்க, நம்மளுக்கு எடுத்துகிட்டு வரணுன்றது அவங்களுக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஆனோடனே பிக் பாஸ் என்ன சொல்றாரு, ரூல்ஸ் மீறிட்டீங்க, இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததில் பிக் பாஸ் டீம் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னா அப்போ மெஜாரிட்டி இவங்க எடுத்துக்கிறாங்கல்ல, சிக்ஸ் ஃபிஃப்டி இவங்க எடுத்துட்டு அவங்க த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுங்க, அதுதான் சபரிக்கு வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் உள்ள வந்து அவங்க என்ன பேசுறாங்க, நாங்கள் வந்து இந்த கேமு கேமாக நினச்சி ஆடல, நல்லது நினச்சி ஆடணும், இனிமேல் நாங்களும் கேமாக பார்க்குறோன்னா உங்களை யார்ப்பா நல்லது நினச்சி ஆட சொன்னா? நல்லது நினச்சி ஆடுற நீங்கள் தான் ஏழு ஓட்டை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை மட்டும் கார்னர் பண்ணுறீங்களா? அதுலயும் கனி வெளியில இருக்கிற விஷயத்தையும் உள்ள பேசுறாங்க. நான் பர்சனல் பேசக்கூடாதுன்றதுக்காக பேசல, அரோரா பத்தி பர்சனல் பேசல, கமருதீன் பத்தி பர்சனல் பேசல, இல்ல அவங்கவுங்களுக்கு ஆயிரத்தெட்டு பர்சனல், ஏன் நான் கலை பத்தி பர்சனல் பேசல, திவாகர் பத்தி பர்சனல் பேசல, கேம் பர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் பாக்குறேன். அங்க பச்சையா வந்த கனி அக்கா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு.